இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்த மாணவியை பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கர்நாடக மாநிலம் சிக்கபல்லாப்பூர் மாவட்டம் சிட்லகட்டா கிராமத்தில் அரசு பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இந்த நிலைமையில்தான் அந்த பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்த மாணவி கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மகளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு மருத்துவர் பரிசோதனை செய்தபோது பள்ளி மாணவி மூணு மாத கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இதனை கேட்டு பெற்றோர் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக அந்த சிறுமியிடம் அவருடைய பெற்றோர் விசாரித்தனர். அப்போது அழுதபடியே பள்ளியின் தலைமை ஆசிரியர் பள்ளி அலுவலக அறையில் வைத்து அடிக்கடி பலாத்காரம் செய்து வந்ததாக சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக வெளியில் சொல்லக்கூடாது என்று மிரட்டினார் என்றும் சொல்லியிருக்கிறார். இதனை அடுத்து பெற்றோர் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து தலைமை ஆசிரியர் வெங்கடேசனை கைது செய்து தற்போது அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அரசு பள்ளிக்குள் மாணவியை தலைமை ஆசிரியர் பாலியல் பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.